சார் காட்டு காட்டு மீன். எத்தனை கிலோ இருக்குண்ணே இந்த மீன்?
மீன் அது ஒரு கிலோ இருக்கும். அண்ணே இங்கே காட்டாதண்ணே,
இப்படி தூக்கி பிடிண்ணே மீனை.
வீடியோ ஆஃப் பண்ணு.
மொசப்பல்ல காட்டு, மொசப்பல்ல காட்டு.
அந்த மொசப்பல்லு.
அப்படியே அப்படியே அப்படியே.
அனைவருக்கும் வணக்கம். என்னடா நிறைய பேர் தண்ணிக்குள்ளே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாக்கடை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே என்னடா வலையெல்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேருக்கு தோணியிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் நடத்துகிற மீன்பிடி திருவிழா. இதற்கு கிராமங்கள் சைடில் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தா குத்து. ஊத்தா குத்துனா என்னன்னு சொல்ல நல்லா கேட்டுக்குங்க. இப்போ கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரணிலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஊரணி கம்மா அப்போல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே கம்மியாகி அந்த ஊரணியோ அந்த ஏரியோ மொத்தமாக தண்ணியே எல்லாம் வற்றி போகிற சூழ்நிலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடத்துவாங்க. ஒவ்வொரு கிராமங்களும் நடத்துவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாம்பட்டி பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கொட்டாம்பட்டியில் மட்டும் நடத்த மாட்டாங்கங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், மதுரை டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே இந்த நிகழ்வு நடத்துவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை சைடாக இருக்கட்டும், சிவகங்கை சைடாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன் பேஸ் இருப்பாங்க. ஏன்னா கிராமங்களில் நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடக்கும். அதே அளவுக்கு இதற்கும், அதாவது ஊத்தா குத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, டெலகிராம் குரூப் வச்சுருக்காங்க.
சார் காட்டு காட்டு மீன்.
அது மட்டும் இல்லாமல் எந்த நாட்களில் எங்கெங்கெல்லாம் ஊத்தா குத்து விட்றாங்கன்னு சொல்லி இதற்குனே தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க.
எத்தனை கிலோ இருக்குண்ணே இந்த மீன்?
ஏன்னா நிறைய வயசு பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்குனே ரொம்ப அடிமை
இப்படி தூக்கி பிடிண்ணே மீனை.
வீடியோ ஆஃப் பண்ணு.
மாதிரி போயிட்டாங்க. ஏன்னா எப்படா எங்கடா ஊத்தா குத்து நடக்கும் வாங்கடா போவோம்னு சொல்லி ஜாலியாக ஒரு ஊரில் பத்து பேர் பாஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆர்வமாக போகிற மாதிரி இந்த நிகழ்வு, அதாவது ஊத்தா குத்து
அந்த மொசப்பல்லு.
அப்படியே அப்படியே அப்படியே.
நிகழ்வுக்கும் கிராமங் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் தான் மீன் பிடிச்சாரு. வந்து வாங்க ப்ரோ வீடியோ எடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னார். அவங்க மீன் பிடிச்சிட்டு போகிற காட்சியை பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் ரீதியாக பைக்கில் பெட்ரோல் போட்டுக்கிறாங்க, போட்டு டேரெக்டாக வர்றாங்க. ஒரு ஜாலியாக ஒரு பத்து பசங்க சேர்ந்து மீன் பிடிக்கிறாங்க. ஒரு பத்து கிலோ பிடி, நிறைய இடத்துல பத்து கிலோவுக்கு மேலாம் மாட்டும். ஒரு நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் போவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஸ்க்ரீனில் பாருங்களேன், ஒரு எப்படி மீன் பிடிக்கிறான்னு பாருங்களேன். பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். குத்துவார், குத்திட்டு அதுக்குள்ள கையை விட்டு பார்ப்பார் மீன் இருக்கான்னு. ஒரு சில இடத்துல மீன் இருக்காது. ரொம்பவே கஷ்டப்படணும். இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியாக போகும். நிறைய பெண்களாக இருக்கட்டும், நிறைய ஆண்களாக இருக்கட்டும், நிறைய பசங்க, சின்ன சின்ன வயசு பசங்களாக இருக்கட்டும், இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் கலந்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா எந்த நிறைய நிறைய ஊர்கள் இப்போ பார்த்திங்கன்னா இப்போது கொட்டாம்பட்டி நடக்குது, சம்மந்தம் இல்லாமல் காரைக்குடி சைட்லேருந்து வருவாங்க, பிள்ளையார்பட்டி சைட்லேருந்து வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தகவல் போயிடும். எப்படி தகவல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் இந்த நாளில் இந்த டேட்டில் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஊத்தா கூத்து நடக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக தெரியப்படுத்துவாங்க. தெரியப்படுத்துற மூலியமாக அந்த டைமிங் கரெக்டாக வந்துடுவாங்க. ஏன்னா அந்த ஒருவேளை அந்த நிகழ்வு ரத்தானாலும் அந்த ரத்தாயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி தகவலும் சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கனால இந்த ஊத்தா குத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆள் கம்மியாக ஆகிட்டாங்க. ஆனால் நான் காலையில் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா விசில் அடித்து பட்டாசை போட்டோன்னே தட்ட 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 தட்டன்னு ஒரு பயங்கரமாக ஓடிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஏன்னா சீக்கிரம் போனால் நிறைய மீன்கள் பிடிக்கலான்னு ஒரு எண்ணத்தில் ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்கள் சைடு நிறைய பேர் தெரியும். டவுன் சிட்டியில் இருக்கவங்களுக்கு பெருசாக தெரிய வாய்ப்பு கிடையாது. இதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி நிகழ்வு கிராமங்களில் நடக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. பார்க்கும்போது எங்கடா ஏதோ வெஸ்ட் இண்டீஸில் ஆளுங்க இருக்க மாதிரி நமக்கு தெரியும். இது சாக்கடை தண்ணிலாம் கிடையாதுங்க, கம்மா தண்ணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறவை மீன்.